ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்வில் உங்களுக்கு அற்புதத்தை செய்கிறவராய் கடந்து வருவாராக. அவர் இயேசு அக்கறையிலே கெனசரேத்து நாட்டில் வந்தபோது பிசாசு பிடித்திருந்த இரண்டு பேர் பிரேத கல்லறைகளில் இருந்து புறப்பட்டு அவருக்கு எதிராக வந்தார்கள். அவர்கள் மிகவும் கொடியராய் இருந்தபடியால் அந்த வழியாக ஒருவனும் நடக்க கூடாது இருந்தது. மத்தேயு எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம் இதை சொல்லுகிறது. என கண்பானவர்களே, இங்கே இரண்டு மனிதர்கள் குடியிருந்த இடம் பிரேத கல்லறை. அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர்கள் கொடியராய் இருந்தார்கள். இன்னமும் அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, அந்த வழியாய் அவர்கள் ஒருவரையும் நடக்க விடாது இருந்தவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த ரெண்டு மனிதரும் பிசாசு பிடித்தவர்கள் என்றும் வேதம் சொல்லுகிறது. இந்த வசனத்தில் இந்த நான்கு குறிப்புகளை பார்க்கிறோம். பிசாசு பிடித்தவர்கள், பிரேத கல்லறையில் குடியிருந்தவர்கள், கொடியர்கள், ஒருவரையும் அந்த வழியாய் நடக்க விடாதிருந்தவர்கள். என கண்பானவர்களே, இன்றைக்கு இப்படிப்பட்ட மனிதர்கள் சமுதாயத்தில் இருக்கிறார்கள். இவர்களை விடுதலையாக்குகிற வல்லமை இயேசுவின் இடத்தில் உண்டு. உங்களுடைய வாழ்க்கையில், உங்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவர் இப்படிப்பட்ட பொல்லாத பிசாசின் பிடியிலே சிக்கி இருந்தால் மந்திரவாதிகளை நம்பி பணத்தை வீணாய் செலவிடாதிருங்கள். மந்திரவாதிகளுக்கு பின்னே போகாதிருங்கள். என கண்பானவர்களை, இயேசுவின் இடத்தில் வாருங்கள். இயேசு இலவசமாய் பெற்றீர்கள், இலவசமாய் கொடுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையின்படி அவர் இலவசமாய் உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய குடும்பத்திலே இப்படிப்பட்ட கொடூரமான பிசாசின் பிடியில் இருக்கிற மக்களை விடுதலையாக்க போதுமானவராயிருக்கிறார். அவர் விடுதலையாக்குகிறவராயிருக்கிறார். அவர் அற்புதத்தை செய்கிறவராயிருக்கிறார். இயேசுவுக்கு முன்பாக எந்த பொல்லாத வல்லமைகளும் பிசாசின் வல்லமைகளும் கொடுமைகளும் எந்த காரியங்களும் நிலை நிற்காது. இயேசு இந்த மனிதர்களை குணமாக்கி அவர்களை ஆண்டவர் விடுதலையாக்கினதை வேதம் நமக்கு சொல்லுகிறது. என கண்பானவர்களே, அவர்களை பார்த்தபோது அவர்கள் பிசாசு பிடியிலிருந்து அவர்கள் விடுதலையாகி நல்ல வஸ்திரம் தரித்து மற்ற ஜனத்திற்கு முன்னே அவர்கள் அமர்ந்திருந்ததை இந்த மனிதரை குறித்து சுவிசேஷத்தின் மற்ற சுவிசேஷ பகுதிகள் சொல்லுகிறது. உங்களுடைய வாழ்க்கையையும் அப்படி ஆசீர்வதிக்க இயேசு, விடுதலையாக்க இயேசு போதுமானவராயிருக்கிறார். விசுவாசித்து இயேசு வண்டை வாருங்கள். அன்பின் ஆண்டவரே, எந்தெந்த குடும்பங்களில் இப்படிப்பட்ட கொடுமையான சூழல்கள் மத்தியில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களோ, வீணாய் மந்திரவாதிகளை நாடி ஆயிரங்களை பல ஆயிரங்களை செலவழித்தும் விடுதலை பெற முடியாமல் தவிக்கிறார்களோ, அவர்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு ஒரு விடுதலையை அனுப்புகிற உம்முடைய வல்லமை புறப்படுவதாக. அவர்கள் உம்மை தேடி வந்து உம்முடைய கரத்திலே அற்புதத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள கிருபைத்தார். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமீன், ஆமீன்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் பி Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.